ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? சனி பகவானோட வக்ர பெயர்ச்சிக்கு என்ன மேடம் தலைப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னா, இது வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை வெளிக்கொண்டு வர ஒரு வாய்ப்புன்னே சொல்லுவாங்க. பொதுவா சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பெருத்த போராட்டம் தான். அது குறிப்பா சொல்லணும்னாக்க ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, வேத ஜோதிடத்தைப்படி பாக்குறப்போ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ வந்து இடம் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. வக்ரகதி அப்படின்னா என்ன தெரியுங்களா? பின்னோக்கி நகர்றது. ஒரு மனுஷன் முன்னாடி நோக்கி நடக்கிறான் அப்படின்னா அது ஒரு விதத்துல கரெக்டா போகும் இல்லையா? அது பின்னாடி நோக்கி நகர்ந்தான் அப்படின்னா அவனுக்கு அப்படியே உல்டாவா இருக்கும் இல்லையா? நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம். அவன் நல்லபடியா பின்னோக்கி நக நடக்கலாம், இல்லாட்டி பின்னோக்கி நடக்கிறதன் காரணமா கீழேயும் விழலாம். அப்படிதாங்க சனி பகவானுடைய பெயர்ச்சி. அதாவது சனி பெயர்ச்சியின் காரணமா யாருக்கெல்லாம் வாழ்க்கை வந்து அல்லோலப்பட்டீங்களோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கை வந்து ரொம்ப படாத பாடு பட்டுட்டீங்களோ, இவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்முடைய கழுத்தை ஒருத்தங்க நெரிக்கும் போது அவ்வளவுதான், ஒரு செகண்ட்ல நம்ம உயிர் போக போதுரா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த தருணத்துல அந்த பிடி, அந்த இறுக்கி பிடிச்ச அந்த கழுத்தை நெரிச்ச அந்த பிடி தளர்ந்துட்டா எப்படி இருக்கும்? அப்பாடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உயிர் திரும்ப வந்துருச்சு இல்லையா, நம்ம உயிரோட தான் இருக்கோமா அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி இருக்க போகுதுங்க. பொதுவாவே நம்ம பன்னிரெண்டு ராசியில சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு சாதகமாகவும் ஒரு சிலருக்கு பாதகமாகவும் இருக்கு. இது சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்னைக்கு நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேங்க. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தி ஐந்துக்கு நடக்குது. இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன தெரியுங்களா? அதாவது சனி பெயர்ச்சி நம்ம சொல்லுவோம், அது வந்து முன்னோக்கின நகர்வு. அதுவே வக்ரகதி பெயர்ச்சி அப்படின்னா பின்னோக்கி நகர்வு. வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள், அதாவது ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில இருக்க போறாரு. சனி பகவானோட பெயர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் பாதிப்பு கொடுத்துச்சோ அவங்களுக்கெல்லாம் அப்படியே உல்டா அடிக்க போகுது, நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த வகையில பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படிங்க இருக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? பொதுவா சனி பகவானை பார்த்து நம்ம ஏன்லாம் இவ்வளவு பயப்படுறோம் அப்படின்னா, இவர் வந்து நீதிக்காரகன், கர்மகாரகன், ஆயுள்காரகன். நம்ம வாழக்கூடிய காலத்திலே இப்பெல்லாம் நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நீ செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் மேல போய் அனுபவிப்படா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே, நம்ம பூமியில வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இவருடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டு காலம் நம்மளை வச்சு செய்வாரு. இவருடைய அமைப்பு நம்மளை விட்டு போறப்போ நம்ம வந்து ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எந்தெந்த கஷ்டங்கள் வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து தாங்கி நிக்கணுங்கிறத ஒரு பெருத்த அனுபவத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்பேற்பட்ட ஒரு அனுபவசாலி.
நல்லது செஞ்சீங்களா விட்டு விலகி நிப்பாரு. ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தீங்கன்னாக்கா தலையிலே ஓங்கி கொட்டு விழும். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரியான பலனை நம்ம வாழும் காலத்திலேயே கொடுத்துருவாரு. பூமியில இருக்கும் போதே நம்ம அனுபவிச்சிருவோம். ச்சே, என்ன வாழ்க்கைங்க, படாத பாடு படுத்தி எடுக்கிறாருங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்போம். வாழ்க்கையே வேண்டாங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். என்ன மேடம் வாழ்க்கை இது, செத்துடலாம் போல இருக்கு, ஒண்ணுமே இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு பெருத்த காரணகர்த்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் இருப்பாரு. சோ இவர் எப்படி மேடம் சரி கட்டுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமைகள்ல யாரெல்லாம் முடியாம ஊனமுற்றவங்க இருக்காங்க இல்லையா, எந்த ஒரு உதவியுமே இல்லாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்துக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்யறதை விட பல மடங்கு சனி பகவானுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்த முடியும். இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு, முக்கியமா ஊனமுற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா இவருடைய அருள் பார்வை கிடைக்கும். இவருடைய பாதிப்புல இருந்து நீங்க பாதுகாத்துக்கலாம். முக்கியமா தினமும் காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி சாதம் வந்து பாத்தீங்கன்னாக்க காக்கைக்கு டெய்லியும் வச்சு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். சனி பகவானுடைய தாக்கம் அதிகமா யாருக்கெல்லாம் இருக்கோ இவங்க இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு பழக்கமா வச்சுக்கோங்களேன், சரிங்களா? கண்டிப்பா நல்லது நடக்கும். ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரே பறவைன்னு பார்த்தோம்னாக்கா காகம் தான். சோ அதுவே வந்துட்டு நீதியா நடந்துக்கிறதுனால மட்டும்தான் அதை வந்துட்டு வாகனமா வச்சிருக்காரு நம்மளுடைய நீதிமான். இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், நவகிரகங்களே ஈஸ்வரன் பட்டம் வச்சிருக்கிறவர் இவர் தான். சனீஸ்வர பகவான் நம்ம சொல்றோம் இல்லையா? ஏன்னா அவருக்கு நிகரான பட்டம் இவருக்கு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு நீதிமானா இருக்கிறதுனாலதான். சோ இப்படிப்பட்ட இவருடைய வக்ரகதி அப்படிங்கிறது நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசியில நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடகம் ராசிக்கு, அதாவது சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, மத்தவங்களுடைய மிரட்டலுக்கும் உருட்டலுக்கெல்லாம் அஞ்சவே மாட்டீங்க. யானைக்கு எப்படி தும்பிக்கை பலமோ அதே மாதிரிதான் உங்களுடைய பலம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய நம்பிக்கை. சமையல் முதல் விஞ்ஞானம் வரைக்கும் எல்லாத்துலயுமே இவங்க ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. இவங்களுடைய ஆர்வம் அப்படிங்கிறது எப்படின்னா, இரவு பகலா தூங்க முடியாது. ஒரு விஷயத்த வந்து நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்போ இதுல வரணும்னு தெரியாது. வந்துருச்சு அப்படின்னாக்கா தூக்கம் கேட்கலாம் எதுவுமே கிடையாது, சாப்பாடு கூட கிடையாது. எப்பவும் அதை பத்தின சிந்தனையிலேயே ஓடிட்டு இருக்கும்.
ஆனா இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு அமைப்புல எந்த ஒரு வாய்ப்பு இருந்தாலும் சரி, பா இந்த வேலை நீ செஞ்சா கோடி கணக்குல பணம் கொடுக்குறேன்ப்பா, செய்யவே மாட்டாங்க. ஒரு விஷயம், அதாவது இவங்க விழுறதா இருந்தாலும் சரி எழுறதா இருந்தாலும் சரி, இவங்க முடிவு பண்ணா மட்டும்தான் நடக்கும். ஓகேங்களா? ரொம்ப மத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தலகணம் புடிச்சதுப்பா இது. மத்தவங்களோட பார்வைக்கு எப்படி இருக்குனாக்கா திமிரு புடிச்சது. இது யார் பேச்சும் கேட்காது. ஒரு சிலர்லாம் இன்னும் சூப்பரா சொல்லுவாங்க. ஏன்னா பெத்தவங்களுக்கு கூட சொல்லலாம், ரெட்டை குண்டிக்காப்பா அப்படின்னா என்ன அப்படின்னா அதீத தைரியம்னு சொல்லலாம். மத்தவங்க வந்து செய்யறதுக்கு தயங்கக்கூடிய விஷயத்த அசால்ட்டா செஞ்சு முடிச்சுருவாங்க. இவங்களுக்கு வந்து சாமர்த்தியம் அதிகம், சாதுரியம் அதிகம், சமயோகித புத்தி வந்துட்டு வித்தின் செகண்ட்ல வேலை செய்யும். இவங்களை நோக்கி நீங்க ஒரு படி நகர்ந்தீங்க, அதாவது நல்ல விதமா நகர்ந்தீங்க அப்படின்னாக்கா உங்களை நோக்கி நூறு படி அன்பையும் பாசத்தையும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவங்களை நோக்கி நீங்க ஒரு படி பகையை காட்டிட்டீங்க அப்படின்னாக்கா இவங்க நூறு அடி பின்னாடி போவாங்க. ஆனா அங்கிருந்து அடிச்சா கூட நீங்க காலி. புரியுதுங்களா? ஜென்ம ஜென்மத்துக்கும் நீங்க செய்ததை வந்து இவங்களோட மனசுல அப்படியே இருக்கும் ஆழமா. அப்படின்னா என்ன மேடம் கடகராசிக்காரங்க தப்பானவங்களா அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், முதல்ல போய் வாயை கழுவிடுங்க. ஏன்னா இவங்கள மாதிரி ஒரு அற்புதமான உள்ளம் கொண்டவங்களை நீங்க பார்க்க முடியாது. யார் என்னன்னு தெரியாது, அவங்க மேல அவ்வளோ பாசம் வைப்பாங்க. நீதியாவும் நேர்மையாவும் நடக்கிறவங்க இவங்களதான் இருப்பாங்க. என்ன ஒண்ணு, சந்திரா மாதிரி குணம் இருக்கிறதுனால ரொம்ப அழகா இருப்பாங்க. ஆஹ் அப்பப்ப கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மாதிரி ஆஹ் மனசு வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்களுக்கு அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன் இல்லையா? இப்படிப்பட்ட குணம் கொண்ட அன்பு உள்ளத்துக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. மேடம் வேணாம் மேடம் சொல்லாதீங்க, ரொம்ப படாத பாடு படுத்திட்டு இருக்காங்க. கடகம்லாம் ஏன் தான் வாழுதோன்னு தோணுது மேடம். நீங்க சொல்றதுலாம் உண்மைதான், நாங்க அப்படிதான் இருக்கோம். இருந்து என்ன பிரயோஜனம்? வாழ்க்கையே என்ன சொல்றது, வறண்ட பாலைவனமா இருக்கு. என்னால எல்லாருக்கும் ஆதாயம் இருக்கு. ஆனா எனக்கே ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப என்கிட்ட ஒருத்தவங்க உதவி வந்து கேட்டாங்க அப்படின்னாக்கா பல விதங்கள்ல அவங்களுக்கு அந்த உதவியை செய்யணும்ன்ட்டு நான் முயற்சி பண்ணி அதுக்கான தீர்வை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உதவி செஞ்சிடுறேன். ஆனா எனக்குன்னு வரப்போ நான் எனக்கே இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல மேடம். இந்த விஷயம் உண்மைதானே கடகராசி அன்பர்களே? இதுக்கு வந்து தீர்வு என்னன்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரணும். ஃபர்ஸ்ட் நான் எனக்கு சரி பண்ணிக்கணும், நான் என்னைய என்ன பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க தான் டாப்பு, நினைச்சதெல்லாம் நடக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிட்டுங்க, கடகத்துக்கு பிளஸ்ஸான ஒரு பாயிண்ட் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மனசால நினைச்சிட்டீங்க அப்படின்னாக்கா நடக்கும். இது மாதிரி நிறைய நடந்திருக்கு இல்லையா? சும்மா விளையாட்டுக்கு நீங்க ஒரு வார்த்தையை விட்டுருப்பீங்க, அந்த வாக்கு பளிச்சிருக்கும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, உன்கிட்ட பேசினா ஒரு தெளிவு இருக்கு, நீ பக்கம் இருந்தாக்க ஒரு மாதிரி நல்லா இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. யாரு என்னன்னு தெரியாத அன்பர்கள்கிட்ட கூட நீங்க பழகுறப்போ அவங்க உங்க மேல அதீத ஈடுபாடு வச்சிருப்பாங்க. காரணம் வந்து கடகங்க, அழகுக்கும் பேச்சுக்கும் பேர் போனவங்க.
எல்லாமே கரெக்டு தான் மேடம், அப்படிதான் இருக்கும். ஆனா இதுதான் வச்சு எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே. இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் ஒண்ணு தோணும், மேடம் கரெக்டு தான், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வழி காட்டுங்க பார்க்கலாம், நல்லதா சொல்லுங்க. அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, இந்த சனி பகவானுடைய பாதிப்பு எனக்கு இருக்கக்கூடாது, சனி பகவான் நேரா வந்துட்டு என்னை வந்து படாத பாடுபடுத்துறது, வக்ரகதியில வேற பின்னோக்கி நகர்வு வேற, இவருக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்லாம் கூட உங்களுக்கு தோணும். அஷ்டம சனியுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிதளவுல இல்லைங்க, இதுதான் நான் உண்மை, சரிங்களா? ஒரு சில விஷயங்கள்ல பாதிப்பு இருக்கு அப்படின்னாக்க அவருடைய இடமாற்றம் அப்படிங்கிறது மத்த கிரகங்களுடைய பாதிப்பும் சேரும் போதுதான் உங்களுக்கு வந்துட்டு பாதிப்பா தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஆனா ஒரு நாளும் உங்களை வந்துட்டு வீழ்த்துறதுக்கு எந்த கிரகங்களும் தயாராக இல்லை. சோ இப்படி இருக்கக்கூடிய இந்த அமைப்பின் காரணமா இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி நம்மளுடைய கடகத்துக்கு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை நீங்க கரெக்டா இருக்கணும். ஒரே ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுத்துருங்க. சனி பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. நான் தான் முன்னாடி சொன்னேன்ல, யாருக்கெல்லாம் வந்துட்டு பாதகமா இருந்துச்சு அவங்களுக்குலாம் சாதகமா மாறுது. கடகத்துக்கு வந்து பாதகமா தானே இருந்தாரு அஷ்டம சனி. சோ நமக்கு வந்து இப்ப அவர் சாதகமான பலனை கொடுத்தே ஆகணும். சோ இதன் காரணமா இவருடைய பின்னோக்கின நகர்வு நமக்கு எப்படி இருக்கு? கடக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லதோ கெட்டதோ என்னுடைய பிரச்சனையை நானே பாத்துக்கிறேன் இப்படின்னு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனா மத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி போய் உதவி செய்வோம். பச்சையா துரோகம் பண்ணிருப்பாங்க, முதுகுல குத்தி இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எவ்வளையோ வந்துட்டு நம்மளும் நினைப்போம், பேசுவோம், ஏய் உன்னை என்ன பண்றேன் பாரு அது இதுன்னு பேசுவோம். நம்மளும் வந்துட்டு மனசுல கூட நினைச்சுப்போம் இவனுக்கு நம்ம செய்யவே கூடாதுன்னு. ஆனா வாய் திறந்து கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு தேடி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துரோகிகள் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் மறந்துருவாங்க. ஓ, அவங்க அப்படி செஞ்சாங்கிறதே மறந்துருவாங்க. அவ்வளோ நல்லவங்க. ஒருவேளை கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படிங்க தியாகத்துக்கு பெயர் போனவர், அவரே கடகராசியா தான் இருந்திருப்பார் போல. அந்த அளவுக்கு தியாக கடல்னாக்க கடகராசியை சொல்லலாம். உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பல விதங்கள்ல சாதகமா தான் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அமர்வுன்னு பார்த்தோம்னாக்க எட்டாம் வீட்டுல அஷ்டம சனியா அமர்ந்தாரு. அந்த எட்டாம் இடத்துடைய அமர்வு தான் நாங்க வந்து அஷ்டம், அஷ்டம் அப்படின்னாக்க எட்டுன்னு அர்த்தம் இல்லையா? எட்டாம் இடத்தோட அமர்வை தான் வந்து நாங்க அஷ்டம சனின்னு சொல்லுவோம். இதனால எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க முன்னெச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவது நல்லதுன்னு நான் சொல்லியிருந்தோம். சோ அதை பேஸ் பண்ணி தான் சனி பகவானுடைய வக்ர பயிற்சியுமே இருக்க போகுது. அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே, அதாவது இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே உங்களுக்கு அஷ்டம சனியா இருக்கிறதுனால அவர் முன்னோக்கி நகராரோ பின்னோக்கி நகராரோ நீங்க எல்லா விதங்களையும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை உணர்வோடு தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க கிட்ட வந்து பேசுறேன்னா அவன் நல்லது பேசுறானா கெட்டது பேசுறானா அழகா அக்யூரேட்டா கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆனா அதை பயன்படுத்த மாட்டீங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு விஷயம் நல்லதுன்னு தெரியும், அதை வந்து பக்கம் வச்சுக்கலாம். ஒரு விஷயம் கெட்டதுன்னு தெரியும், அதை தூர தள்ளி போடலாம் அப்படின்னு பண்ண மாட்டீங்க. மத்தவங்களுடைய மனசு கஷ்டப்படாம நடந்துக்கிறீங்க பாத்தீங்களா? எஸ் ஆர் நோ அப்படிங்கிற விஷயத்த நீங்க யூஸ் பண்ணாம இருக்கீங்க பாத்தீங்களா? இதனாலதான் கடகத்துக்கு வீழ்ச்சியே ஸ்டார்ட் ஆகுது. ஏய், நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குது, நீ பேசுறது எனக்கு பிடிக்கல, எனக்கு இது பிடிக்காது, எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணாம். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? வேணும்னா வேணும், வேணாம்னா வேணாம். அவங்களால நமக்கு எதுவும் ஆக போறது இல்லை, நம்மளால மட்டும்தான் அவங்களுக்கு ஆதாயம். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சில நேரங்கள்ல செம்மையா தூக்கி எறிஞ்சு பேசிடுவீங்க, ஆனா பேச வேண்டிய இடத்துல சைலண்டா இருந்துடுறீங்க. ஓகேங்களா? இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம யாருக்குமே தெரியாது. ஆனா தெரிஞ்சும் அதை வந்து செய்யாம இருக்கீங்க. இதுல கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்தா மட்டும் போதும். கடகம்ங்கிறது கண்ணியமா வாழலாம், தலை குனிஞ்சு வாழன்ற அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? உங்களுடைய கண்ணியத்துக்கு காரணகர்த்தாவே வந்து நீங்க தான். நீங்க தலை குனிஞ்சு நடக்கிறதும் தலை நிமிர்ந்து நடக்கிறதும் நீங்க மட்டும்தான் அதை முடிவு பண்ணணும். எந்தெந்த விஷயங்களை நீங்க வந்து சரியா இருக்கணும் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேங்க. பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு சனி பகவானுடைய பெயரை சொல்றதுக்கோ சனி பகவானுடைய வழிபாடு செய்யறதுக்கோ ரொம்ப பயப்படுவீங்க. அப்படி இருக்கக்கூடிய அன்பர்களா இருந்தீங்க அப்படின்னாக்க முதற்கண் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க. அவருடைய நாமத்தை ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வர பெருமானை போற்றி போற்றின்னு முதற்கண் கடவுளாக விளங்கக்கூடிய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டை மேற்கொண்டு ஆரம்பிங்க. மேடம், சனி பகவானை வழிபாடு செய்ய சொல்லிட்டு இவரை வழிபாடு செய்ய சொல்றேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அரசனா இருந்தாலும் சரி, ஆண்டியா இருந்தாலும் சரி, அனைத்து பேருடைய தலையிலையும் ஏறி நடனமாடாம இல்லை. ஆனா இவர் அணுகாத ஒரே ஆளுன்னு பார்த்தோம்னாக்க நம்மளுடைய விநாயகர் பெருமான் மட்டும்தான். சோ இவருடைய பாதிப்புல இருந்து நீங்க வந்து உங்களை தற்காத்துக்கணும் அப்படின்னாக்கா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமைகள்ல விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அவருக்கு பிடித்த ரொம்ப பிடிச்சமான மோதகத்தை வந்துட்டு அவருக்கு நெய்வேத்தியம் வைத்து படை பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதமா கொடுத்தீங்கன்னாக்க ரொம்ப நல்லது. எந்த சனி பெயர்ச்சியா இருக்கட்டும், அஷ்டம சனியோ எந்த சனி பெயர்ச்சியா இருந்தாலும் சரி, ஒண்ணுமே பண்ணாத. ஏன்னா இவருக்கு நிகர் இவர்தான் அப்படின்ற அளவுக்கு யாராலையுமே நம்ம சர்வசாதாரணமா வந்துட்டு விநாயகர் பெருமான் நினைச்சிடுறோம், மலை ஏறி போய் கும்பிட்டாதான் நல்லது, அப்பதான் நமக்கு வந்து நல்லது நடக்கும், அந்த கடவுளை வக்ரமா இருக்க கடவுளை கடவுளை வழிபாடு செஞ்சாதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லது நடக்கும், ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி அங்க போய் வழிபாடு செஞ்சேன் இங்க போய் வழிபாடு செஞ்சேன் அப்படின்னு ஒரு மாதிரி ஆஹ் ஹைப் ஏத்துற அந்த வழிபாட்டை தான் நம்ம வந்து பெருசா நம்ம மதிக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. சாதாரணமா நம்மளுடைய தெருவுல இருக்கக்கூடிய இந்த பிள்ளையாரை நீங்க வழிபாடு செய்யறது, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தலத்துக்கு போய் நீங்க வழிபாடு செய்தாலும் இவருடைய வழிபாட்டுக்கு அப்புறம் தான் அதை நீங்க சொல்ல முடியும். சோ நீங்க சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்றீங்களா இல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்றீங்களோ அது உங்களுடைய விருப்பங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம சனி பகவானுடைய வக்ர பயிற்சி கடகராசிக்கு எப்படி இருக்குங்கிறது தெளிவா ஒரு கண்ணோட்டம் பார்த்துருவோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சில நேரங்கள்ல இவருடைய அமைப்பின் காரணமா உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க இல்லையா, அந்த பேச்சை வந்துட்டு குறைச்சிக்கோங்க. அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுனால சிக்கல்ல சிக்கிட்டு தவிக்கிறீங்க. நீங்க எதிர்பார்த்த பணம் வந்து இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சியின் காலகட்டத்துல கண்டிப்பா கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து யாரும் நம்மளை சுத்தி சதி செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு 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 மனப்போக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது வந்து தவறே கிடையாது. அந்த ஒரு சந்தேகம் இருந்தா மட்டும்தான் நீங்க உங்க வாழ்க்கையை கரெக்டா வாழ முடியும். ஏன்னா நம்மளை சுத்தி நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா அப்படிங்கிறத ஆறாயிரத்துக்கு நமக்கு அந்த திங்கிங் இருந்துகிட்டே தான் இருக்கணும். ஆனா சந்தேகப்பட்டு யார்கிட்டயும் ஃபைட் பண்ணிடாதீங்க. அடுத்தா பிள்ளைகள் கிட்ட அளவான கண்டிப்போட நடந்துக்கோங்க. அடுத்தா பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும் இந்த காலகட்டத்துல. மேலும் சொல்லணும்னாக்கா சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய உடன் பிறப்புகள் வந்துட்டு உங்களை சரியா புரிஞ்சுப்பாங்க. அடுத்தா அரசு பணிகள்ல ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா அரசாங்க காரியங்கள் தடையில்லாம முடிவுக்கு வருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனைவி வழியில நல்ல செய்திகள் வரும். பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா கணவர் வழியில நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்த ராகு பகவானுடைய சதயம் நட்சத்திரத்துல சனி பகவான் செல்றதுனால திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய சஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமான குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் செல்வதனால இந்த காலகட்டத்துல திருமணம், சீமந்தம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடாகும். ஒரு சிலர் வாடகை வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல சனி பகவான் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்துல சொந்த வீடு வாங்கி குடி புகுவீங்க. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல பெரிய முடிவுகள் எல்லாம் இனி நீங்க தாங்க எடுக்க போறீங்க. பிள்ளைங்களுடைய உயர்கல்வி, திருமணம் இந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த கவலைகள் நீங்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டாக பேசி வம்புல சிக்க வேண்டாம். உங்களுடைய பேச்சுக்கள்ல கொஞ்சம் நிதானம் இருக்கட்டும். நம்ம பாட்டுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா ஜாலியா நம்ம யூஸ்வலா தான் பேசுவோம். ஆனா நம்ம பேசினதை வேற மாதிரி மாத்தி நமக்கு சிக்கலை உண்டாக்குற மாதிரி பதவிகள்ல பண்ணிடுவாங்க. ஸோ இதன் காரணமா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க பேச்சுக்கள்ல கவனம் இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு பேசாம கூட இருந்துருங்க. ஏன்னா சுத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகமான பலன்கள் தான் சுத்திக்கிட்டு இருக்கு. யாரை சொல்றீங்க அப்படின்னா நண்பர்கள்னு ஒரு கூட்டம், சக ஊழியர்கள்னு ஒரு கூட்டம், உறவுக்காரங்கன்னு ஒரு கூட்டம், எல்லாமே உங்களுடைய கண்ணுக்கு நல்ல விதமாக தான் தெரியும். ஆனா அவங்க யாருமே உங்களை நல்ல கண்ணோட்டத்துல பார்க்கல. உங்களை எப்படியாச்சும் காலி பண்ணிடணும் அப்படின்ற நோக்கத்துல தான் உங்ககிட்ட பழகிட்டே இருக்காங்க. அவங்களுடைய தேவைக்கு உங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்தா திருமணம் இன்னுமே வந்து நடைபெறல, ஒரு நல்ல வரன் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா கூடிய விரைவில் ஒரு நல்ல அம்சமான உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வரன் அமையுங்க. ரொம்ப நாளா திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நிச்சயமா இந்த காலகட்டத்தில், இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் உண்டு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அதிகரிக்குங்க. பழைய சரக்குகளை வந்துட்டு போராடி விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இரும்பு, கடல் சார்ந்த உணவு, ரசாயன வகைகள், கட்டிட உதிரி பாகங்கள் இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு லாபம் வருங்க. கூட்டு தொழில ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பங்குதாரர்கள் மறைமுகமாக உங்களுக்கு பிரச்சனை தருவாங்க, எதிர்ப்புகளை கொண்டு வருவாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு சமாளிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தாங்க. அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நேரங்காலம் பார்க்காம உழைக்க வேண்டி இருக்குங்க. ஆனா அந்த உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பயனும் தராத மாதிரியும் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த என்னடா அது நம்ம இவ்வளவு உழைச்சிட்டு இருக்கோம், பெருசா நமக்கு எந்த ஒரு கிரெடிட்டுமே இல்லை, நம்ம என்னதான் உழைச்சாலும் நம்மளை வந்து திட்டதான் செய்யறாங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. சக ஊழியர்கிட்ட முக்கியமா கவனமா பழகுங்க. உங்களுடைய உழைப்பை சுரண்டிப்பாங்க அவங்க. உங்களுடைய உழைப்புக்கு அவங்களுடைய டேக் போட்டுப்பாங்க, புரியுதுங்களா? சோ இதன் காரணமா உங்களுடைய வேலைகள்ல கண்ணும் கருத்துமா இருங்க. அதுவே அரசியல்ல இருக்கக்கூடிய அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு வாக்கு கொடுக்குறப்போ கவனமா இருங்க. மேலும் இந்த சனி பகவானுடைய மாற்றம் அப்படிங்கிறது செலவுகள்லயும் சரி பிரச்சனைகள்லயும் சரி சிக்க வைத்தாலும் உங்களுடைய கடின உழைப்பால சமயோகித புத்தினால நீங்க நினைச்சதை எட்டி பிடிச்சிருவீங்க. அப்போ எனக்கு பிரச்சனை வருமா மேடம்? பிரச்சனை வரும், சிக்கல்கள் வரும், உங்களுக்கு சோதனைகள் அப்படிங்கிறது நிச்சயமா வரும். இதை கடந்து போகிறதுக்கு தான் நான் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். அமைதியா இருங்க. யார் என்ன அப்படிங்கிறத வந்து சந்தேக கண்ணோட பாருங்க. பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும். உங்களுடைய வேலையில இப்ப இந்த விஷயத்த நான் செஞ்சு முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அதை செஞ்சு முடிச்சிருங்க. மத்தவங்களுடைய ஈடுபாடு இருக்கவே கூடாது. மத்தவங்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது உங்க காதுக்கு விழவே கூடாது. புரியுதுங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். முக்கியமான பாயிண்ட் நான் முன்ன சொன்னதுதான், எஸ் ஆர் நோ, முடியும் முடியாது, எனக்கு இது வேணும் வேணாம், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிட்டீங்க அப்படின்னாக்க கடகத்தை வந்துட்டு யாராலையும் கவுக்கவே முடியாது. இவ்வளவுதாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல பார்த்து நடந்துட்டீங்க அப்படின்னாக்க ரொம்பவே நல்ல காலமா இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி உங்களுக்கு இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமைகள்ல விநாயகர் பெருமானையோ இல்ல சனீஸ்வர பகவானையோ வழிபாடு செய்யுங்க. முக்கியமா உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. இதை தாண்டி உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இன்னும் சிறப்பா இருக்கும். வாழ்க்கையில வசந்த காலம் நிரந்தரமா இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்துல வானூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல மொரப்பாண்டி அப்படிங்கிற ஊர் இருக்கு இல்லைங்களா? அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அபய முத்திரையுடன் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பஞ்சலோக சனீஸ்வரரை பரணி நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல போயிட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்ததா திருநங்கைகளுக்கு உதவி செய்யுங்க. உங்க வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல திருப்பத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஏன்னா திருநங்கைகள் அப்படிங்கிறவங்க வந்து வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லாதவங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கான சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு பிறவியில ஒரு ஆணாவோ ஒரு பெண்ணாவோ பிறந்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு வேற ஒரு ஜெண்டரா மாறி குடும்பத்தாலையும் மற்றவங்களாலையும் புறக்கணிக்கப்பட்டு மனசு போராட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அவங்க தீர்மானிச்சுக்கிட்டு யார் என்னமோ நினைக்கட்டும், எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழ போறேன் அப்படின்னு வாழக்கூடிய ஒரு உன்னதமான படைப்பு அவங்க, அற்புதமானவங்க அவங்க. ஒரு சிலர் தப்பு செய்யறதுனால மத்தவங்களை நம்ம குறை கூற முடியாது. உங்களுக்கு ஓகே இவங்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யலாம் அப்படின்னு தோணக்கூடிய திருநங்கைகளுக்கு உதவி செய்யுங்க. அவங்க படிப்புக்கோ அவங்களுக்கு சாப்பாட்டுக்கோ அவங்களுக்கு ஒரு துணிமணிக்கோ எதுக்காவது உதவி செய்யுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும் உங்களுக்கு. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தான் உங்களுக்கு பெரிய பிளெஸ்ஸிங்கு. புரிஞ்சுதுங்களா? ஆனா பொதுவாகவே கடகராசிக்காரங்க நிறைய தான தர்மம் செய்ய தான் செய்வீங்க. இதையும் சேர்த்து செய்யுங்களேன், இன்னும் சிறப்பான ஒரு பலனை இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்றேன், சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வக்ரமா இருக்கட்டும், இல்ல முன்னோக்கி நகரோ பின்னோக்கி நகரோ, எதுக்குமே கடகராசி பயப்படுன்ற அவசியமே கிடையாது என்ன கேட்டீங்க அப்படின்னா. ஏன்னா எப்பவுமே மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க ஒரு நாளும் பாதகத்தை கொடுத்தது கிடையாது. ஒரு சின்ன ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காதவங்க நீங்க. இந்த விஷயம் உண்மைதானே? நினைச்ச கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. ஏன்னா இப்பேற்பட்ட உள்ளம் கொண்ட உங்களுக்கு கஷ்டகாலம் அப்படிங்கிறது வந்துட்டு முற்பிறவிலோ இல்ல மத்த கிரகங்களுடைய அமைப்பினாலோ இதன் காரணமா தான் ஏற்படுமே தவிர்த்து உங்களுடைய கேரக்டர்னால உங்களுடைய செயல்பாடுகள்னால பாதிப்பு இல்லைங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதாங்க. மனசுக்கு தோன்றதை செய்யுங்க, யாரோட பேச்சும் கேட்காதீங்க. எப்பவும் போல உங்களுக்கு நீங்க தான் ராஜா. ராஜா ராஜாவா இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் வாழ்க்கை வளமா இருக்கும். கடக ராசிக்கும் நீங்க ராஜாவா இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ குறிப்பிட்ட காலத்துல ஓகேங்களா, அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். சில காலமா நீங்க உங்களையே இழந்து நிக்கிறீங்க. என்ன செய்யணும் ஏது செய்யணும் எந்த ஒரு திட்டமிடுதலும் இல்லாம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கீங்க. அது சுத்தமா தூக்கி போட்டு நீங்க எப்பவுமே திட்டமிட்டு செய்வீங்க இல்லையா? நான் இதுதான் பண்ணணும், இன்னைக்கு நான் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு எடுத்துக்கிட்டு தான் அடுத்த நாள தொடங்குவீங்க. ஸோ அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கும். சனி பகவானுடைய இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கக்கூடிய விதத்துல மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பத்தி இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, இல்ல உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்குமே உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். உங்களுடைய சந்தேகங்களுக்கும் உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.